ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு பலனடைஞ்சவங்க ஏராளமான பேர். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முகநூல் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் நம்மளோட இது ரிலே ஆகின்னு இருக்குது. அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முகநூலில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரியன், சந்திரன் எல்லா கிரகங்களும் நிலையானது தான். பூமி தன்னைத்தானே சுழலும் போது நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் நகர்ற மாதிரி ஜோசியத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தார். மகர ராசியில் இருந்துட்டு இப்போ ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்துருந்தார். இப்போ அவர் வந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அவர் அப்படியே ராசி மாறி கும்பராசிக்கு வந்துடுறார். கும்பராசி அப்படிங்கும்போது இந்த தமிழில் பார்த்தீங்கன்னாக்க மாசி மாதம். மாசி மாதம்னாலே ஒரு பெரிய விசேஷம். என்ன அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் சூரியன் பிரவேசம் ஆகிற நாள் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது இந்த பன்னிரெண்டு மாதமுமே புண்ணிய காலம்தான். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் ஆறு ஆறு மாதம், ஒவ்வொரு மாதமுமே புண்ணிய காலம். அந்த வகையில் இந்த புண்ணிய காலம்ங்கும்போது இந்த மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். தை மாதம் வந்து விஷு பிரம்மனுக்கு உண்டானது, அடுத்தது விஷ்ணுவுக்கு உண்டானது, அடுத்தது சிவன். சிவனுக்கு வந்து ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறது, அது பங்குனி மாதம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போகிறார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அது எந்தெந்த ராசின்னு நீங்கள் வரும்போதே பார்த்துட்டுலாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கும்பராசியில் முப்பது நாள் அங்கே இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனதருமை கன்னி ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் விரையாதிபதி. விரையாதிபதி, மோக்ஷாதிபதி, அயன சயன போகஸ்தானாதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இரவு நேரங்களில் சரியான தூக்கம் இருக்காது.
சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மனசில் என்னமோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது, யோசிச்சுட்டே இருக்கீங்க. இந்த செலவு இருக்கிற விரையாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துல இருந்தார். குழந்தைகளின் மூலம் பயங்கரமான மனக்குழப்பம். குழந்தைகளுக்கு ஒரு உத்தியோகம் அப்படிங்கும்போது அந்த உத்தியோகத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வருமா வரலையா அப்படிங்கிற ஒரு குழப்பம். சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற குழந்தைகள், அப்பாடா குழந்தைகள் நல்லபடியாக ஒரு பெரிய தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த தொழில் ஒழுங்காக போகிறதா போகலையா தெரியல, அதுவே உங்களுக்கு பெரிய குழப்பம். சரி, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இல்லை. சில நேரங்களில் சில மருத்துவ செலவுகள், அது ஒரு குழப்பம். ஆக குழப்பம் குழப்பம் குழப்பம். சரி, இதில் ஒரு தெளிவான சூழ்நிலை என்ன அப்படின்னா, ஒரு புனித பயணம் போயிருக்கீங்க, அதன் மூலம் மனசில் ஒரு தெளிவு. அதேமாரி சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் நிகழ்ந்திருக்கு, அதன் மூலமாக ஒரு சில நன்மைகள், இந்த மாதிரி தான் போயிருக்கு. அந்த வகையில் இந்த விரையாதிபதி எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறாம் இடம் அப்படின்னாலே அற்புதம். சத்துருக்களே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள் கிடைக்கும். சக ஊழியர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா உங்களோட கம்பீரம், உங்களோட அனுபவம், உங்களோட பெரிய பெரிய அறிவுத்திறன், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பயமாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையெல்லாம் கொடுத்துன்னு இருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதுமாதிரி நிர்வாகிகளோட உங்களை கேட்டு தான் சில முடிவுகள்லாம் எடுப்பாங்க, இப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் இந்த குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். கடன் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளாக யாருக்கோ கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இன்றைக்கி இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலம் உங்களோட உங்களோட கடன் சுமை குறையும். கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண் கிடைக்கும். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் ஓகே. புதுசாக புதுசாக தேடுறவங்களுக்கு நல்ல உத்தியோகம் அமையும். எடுக்கிற முயற்சிகள் அவங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த உத்தியோகம் சந்தோஷமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் கேட்கவே வேணாம். ஏற்கனவே நீங்கள் நல்லா வேலை செய்யக்கூடிய ஆட் ஆட்கள் இன்னும் நல்லா பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு சிறப்பான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஜென்ம ராசியில் கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் அனுபவத்தில் கேட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஆலோசனை எப்படி நீங்கள் எப்படி பண்ணணும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. சரியா? அதுமாரி பேசுகிற வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்கள்லேயும் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இந்த கன்னிராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு உயர்வு காத்திருக்குங்க. நல்ல பதவி கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. கலைத்துறை நண்பர்கள் சாதாரணமாக கன்னிராசியில் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான்ங்கிறதுனால இந்த எழுத்துத்துறையில் இருக்கிற கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பாடலாசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய வாய்ப்புகள் கூடி வரும். அதேமாரி குரல் இனிமை அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாட்டு பாடுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். கும்பமா கும்பராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். இந்த சூரிய பகவானும் சேர்ந்துட்டு உங்களுக்கு ரெட்டை நாயனம் அப்படிங்கிற மாதிரி நாதஸ்வரம், ரெண்டு நாதஸ்வரம் வாசித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிறைய கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த வாய்ப்புகளெல்லாம் சிதற விடாமல் எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும், நல்லா பண்ணணும். அதனாலே உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தினந்தோறும் சூரிய பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆத்ம பிரதர்ஷனம் ரெண்டு தடவை, அதாவது ஆத்ம பிரதர்ஷனம் உங்களே நீங்களே சுற்றிக்கிறது, அப்படியே இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறாங்க மாதிரி உங்களை நீங்களே ஒரு ரெண்டு தடவை சுற்றிட்டு சூரிய பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு உங்களோட முயற்சிகளெல்லாம் ஆரம்பிச்சிங்கனாலே இந்த மாசி மாதம் கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பல விதமான அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.